லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஒரு சுவாமி அடியனிடத்திலே ஒரு கேள்விக்கான பதில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்திருந்தார். அதன் கேள்வியாவது, ஒரு சிஷ்யனானவன் ஆச்சாரியனை எப்படி நினைக்க வேண்டும், எப்படி நினைக்கக்கூடாது என்று கேட்டிருந்தார். இதற்கு நம் பெரியோர்கள் பலவாறாக பக்கம் பக்கமாக பதில் கூறியிருந்தாலும் அவ்வளவற்றையும் எடுத்து கூறினால் அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் புரியவும் போகாது, சொல்லவும் போகாது. இருப்பினும் நம் பெரியோர்கள் அருளி செய்த இரண்டொரு விஷயத்தை மாத்திரம் தெரிவிக்கின்றேன். சிஷ்யனானவன் ஆச்சாரியனை எவ்வாறு நினைக்க வேண்டுமென்றால், ஆச்சாரியன் சாக்ஷாத் பகவானே நம் கண்முன்னே நடமாடும் தெய்வமாக வந்திருக்கின்றான் என்று நினைக்க வேண்டும். சங்கு சக்கரதாரியான சர்வேஸ்வரன் தானே இங்கு கையிலே சாஸ்திரம் எனும் விளக்கை கொண்டு நம்மை திருத்த வந்திருக்கின்றான் என்று நினைக்க வேணும். நம் கண்ணால் காண முடியாத அந்த பரதேவதை, பரமபதத்திலே இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன், அந்தர்யாமியாக எங்கும் மறைந்திருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் நம் கண்முன்னே தோற்றும்படியாக ஆச்சாரியன் ரூபத்தில் இருக்கின்றான் என்று நினைக்க வேண்டும். நமக்கு அஞ்ஞானமாகிற இருளை நீக்கி ஞானமாகிற ஒளியை தரக்கூடிய உயர்ந்த மகோபகாரன் என்று நினைக்க வேண்டும். இவ்வாறு நினைத்தாலே ஆச்சாரியனிடத்திலே பக்தியானது தானே பன்மடங்கு வளரத் தொடங்கிவிடும். அடுத்ததாக எப்படி நினைக்கக்கூடாது என்றால், ஆச்சாரியன் நம்மைப் போலத்தான் பிறந்திருக்கின்றார், நம்மைப் போலத்தான் உணவை உண்கின்றார், நீரை அருந்துகின்றார், உடை உடுத்துகிறார், நம்மைப் போலே பல துன்பங்களும் வந்து அவரிடத்திலே சார்ந்திருக்கிறது. இவரும் நம்மைப் போலே மனிதன்தானே என்கின்ற புத்தி மாத்திரம் ஆச்சாரியனிடத்திலே கொள்ளவே கூடாது. அது மகா பாபமாகும். ஆச்சாரியனிடத்திலே இவரே பெருமாள் என்று புத்தி பண்ண வேணும். அதற்கு மாறாக ஆச்சாரியன் நம்மை போன்ற மனிதன்தான் என்கின்ற எண்ணம் ஒருபோதும் வருதல் கூடாது. சிஷ்யனுக்கு அந்த எண்ணம் வந்துவிட்டால் இவன் சிஷ்யத்தன்மையை இழந்து விடுகின்றான். பிறகு எம்பெருமானுடைய கோபத்திற்கு இலக்காகின்றான். பிறகு அவனும் கைவிட்டு விடுகின்றான்.
எம்பெருமானிடத்தில் ஒரு அபச்சாரத்தை பண்ணிவிட்டு ஆச்சாரியனிடத்திலே வந்து நின்றால் ஆச்சாரியன் பொறுத்தருள்வான், அந்த அபச்சாரத்தையும் போக்க உபாயம் நல்குவான். ஆனால் ஆச்சாரியனிடத்திலே அபச்சாரம் செய்துவிட்டு எம்பெருமானிடத்திலே நின்றோமாகில் அவன் நிச்சயம் மன்னிக்க மாட்டான். எத்தனையோ பெரியோர்கள் எத்தனையோ வகையான தத்துவங்களையும் உபதேசங்களும் கூறியிருந்த போதும் சிஷ்யன் முக்கியமாக நினைக்க வேண்டிய விஷயம், நினைக்கக்கூடாத விஷயம் இரண்டு விஷயம்தான். ஆச்சாரியனே சாட்சாத் பகவானே இங்கு கண்முன்னே வந்திருக்கின்றான் என்று நினைக்க வேண்டும். அந்த புத்தி இருக்க வேணும். அஞ்ஞானமாகிற இந்த சம்சார கடலை தாண்டுவிப்பதற்காக ஒரு படகாக ஞானமெனும் ஒளியாக இருக்கிறார் என்று மனதிலே நினைக்க வேணும். எப்படி நினைக்கக்கூடாதென்றால் ஆச்சாரி நம்மை போன்றே ஒரு மனிதன் என்கின்ற புத்தி ஒருபோதும் நமக்கு வரக்கூடாது. அந்த புத்தியோடு இருந்து இவன் எத்தகைய குலத்தில் பிறந்தாலும், எத்தகைய ஆச்சார அனுஷ்டானங்கள் இருந்த போதிலும், அறிவு இருந்த போதிலும், அது யானை குளித்து மண்ணை வாரி தலையில் போட்டு கொள்ளுமா போலத்தான். யானைப்பாகன் யானையை நன்கு குளிப்பாட்டி கரைக்கு கொண்டு வந்தால் அது மண்ணை வாரி தன் தலையிலே போட்டு கொள்ளுமாம். அதை போலே இவன் எத்தகைய அனுஷ்டானமோ ஞானமோ பக்தியோ வைராக்கியமோ எது இருந்த போதிலும் ஆச்சாரியனிடத்தில் இந்த தவறான புத்தி, இவரும் நம்மைப் போலே ஒரு மனிதன்தான் என்கின்ற எண்ணம் ஒருபோதும் கூடாது. அந்த எண்ணமிட்டால் யானை எப்படி மண்ணை வாரி தலையில் போட்டுக்கொண்டதோ அப்படியே இவனுடைய மோட்சமானது தடைபட்டு போகிறது. எனவே ஆச்சாரியனை உயர்வாக நினைக்க வேண்டும், தாழ்வாக நினைத்தல் கூடாது. அந்த பிரதிபத்தி இருந்தாலே போதும், சிஷ்யனுடைய அந்த சொரூபமானது மென்மேலே வளரத் தொடங்கும். ஆச்சாரியனுடைய அனுகிரகமும் பகவானுடைய அனுகிரகமும் இவனிடத்திலே வெள்ளம் போலே வந்து பாய்கிறது. ஆக சிஷ்யனானவன் கடைபிடிக்க வேண்டியவை இவளே. கடைபிடிப்போமாக.